நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், அரசு சார்ந்த வேலைகள், அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மற்ற எந்த வேலையாக இருந்தாலும் அதிலிருந்து வரக்கூடிய பலன்களாக இருந்தாலும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கச் செய்யக்கூடிய அரசு சார்ந்த வேலைகளில் நீங்கள் நினைத்ததை வெற்றியாக மாற்றித்தரக்கூடிய அரச வசிய மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இந்த அரச வசியமை தயார் செய்து உங்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான வேலைகளையும் அரசிடமிருந்து கிடைக்க வேண்டிய உதவிகள், கான்ட்ராக்டுகள் இவற்றை பெறவும் இந்த மையை நீங்கள் நமது காணொலியில் வரக்கூடிய முறைப்படி வாய்ப்பு இருந்தால் தயார் செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். அமாவாசையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் சீதேவி செங்கழுநீர் மூலிகை மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் ஓதி சைவ இனிப்பு படையலிட்டு ஓம் ஸ்ரீம் லட்சுமி தேவி குரு குரு ஸ்வாகா என்கின்ற இந்த மந்திரத்தை 1008 முறை சொல்லி இந்த சீதேவி செங்கழுநீர் மூலிகையை ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வர வேண்டும். இவ்வாறு எடுத்து வந்த இந்த மூலிகைக்கு இந்த மூலிகையின் மேல் தாமரை நூலால் நன்றாக சுற்றிவிட்டு சுத்தமான நாட்டு பசுவின் நெய்யில் இந்த திரியை போட்டு தீபமாக ஏற்றி வைத்து அதில் வரக்கூடிய புகையை வைத்து மை தயாரித்து பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு மையாக தயாரிக்கும் பொழுது இதனுடன் சிறிதளவு கோரோசனையும் சேர்த்து நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். அரைத்து கொண்ட இந்த மையை பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு அரசு சம்பந்தப்பட்ட, அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எதுவாக இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து பெற வேண்டும் என்று நீங்கள் நினைக்கும் பொழுது இதை உங்கள் நெற்றியில் வைத்து கொண்டு செல்லும் பொழுது அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மையானது அரசு சம்பந்தப்பட்ட வேலை செய்பவர்கள் அல்லது அரசு அதிகாரிகளை அடிக்கடி பார்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய, உதவிகள் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக உதவும். அது மட்டுமல்லாமல் அரசு சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்டுகளை எடுத்து நடத்தக்கூடிய நபர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் செய்யக்கூடியது இந்த சீதேவி செங்கல் நீர் மூலிகையை பயன்படுத்தி நாம் தயார் செய்யக்கூடிய இந்த மையானது. மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அன்பர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். அரச வசியம் செய்யக்கூடிய அரசாங்க வேலைகளில் உங்களுக்கு நீங்கள் நினைத்த மாதிரியே வெற்றியை தரக்கூடிய இந்த மை தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.